நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஆதியாகமம் 16வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தினுடைய நடுப்பகுதி, கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்க அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்டிருக்கிறார். நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களா? அழுது கொண்டிருக்கிறீர்களா? அல்லது மனம் உடைந்து போயிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய அங்கலாய்ப்பை களிப்பாய் ஆண்டவர் மாற்றப் போகிறார். உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வழியை உங்களுக்காக அவர் திறந்து கொடுக்க போகிறார். நீ இனி அழாதபடி, துக்கப்படாதபடி, அங்கலாய்க்காதபடி ஒரு மகிழ்ச்சியை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு ஆனந்தத்தை நீங்கள் காணும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். ஆகார் வனாந்திரத்திலே அங்கலாய்த்து கொண்டிருந்தாள். ஐயோ, நான் தனிமையா இருக்கிறேன், புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறேன், எல்லாராலும் தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கிறேன், எனக்கு வழியே இல்லை, எனக்கு எந்த உதவியும் இல்லை, நான் யாரை நம்பி போனேனோ அவர்கள் என்னை புறம்பே தள்ளி விட்டார்கள், இந்த வனாந்தரத்திலே நான் எங்கு போவேன், எனக்கு யார் இருக்கிறார்கள், எனக்கு எந்த வழியும் இல்லையே என்று அவள் அழுத பொழுது, அங்கலாய்த்த பொழுது, அவள் அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்டு அந்த வனாந்தரத்துல அவளுக்கு ஒரு புது வழியை அவர் திறந்து கொடுத்தார். கண்பான தேவ பிள்ளைகளே, இந்த ஆகாரை போல தள்ளப்பட்ட நிலைமையிலே, புறம்பாக்கப்பட்ட நிலைமையிலே, மனுஷனுடைய உதவி அற்று போன நிலைமையிலே அழுது கொண்டிருக்கிறீர்களா? அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களா? துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு கர்த்தருடைய அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்கிறார். மகளே, உங்களுடைய அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புது வழியை ஆண்டவர் திறக்க போகிறார். வனாந்தரத்துல யாருமே திறக்க முடியாத ஒரு புது வழியை கர்த்தர் அவளுக்காக திறந்து கொடுத்தார். அவள் அங்கலாய்ப்பிலே பட்ட அவஸ்தைகள், பட்ட வேதனைகள், பட்ட துயரங்களை எல்லாம் பார்த்த தகப்பன் அவளுக்கு மனம் இறங்கி அவளை ஆண்டவர் அவளுடைய அங்கலாய்ப்பை கேட்டு அவளுக்கு ஒரு பாதையை உண்டு பண்ணி கொடுத்தார். அந்த பாதையை அவள் பார்த்த பொழுது, அந்த துறவை அவள் பார்த்த பொழுது, அந்த ஆசீர்வாதத்தை, அந்த நீரூற்றை அவள் பார்த்த பொழுது மறுபடி அவள் அங்கலாய்க்கவில்லை. சந்தோஷப்பட்டாள், மகிழ்ந்தாள், களிப்பாயிருந்தாள், ஆனந்த மகிழ்ச்சி அடைந்தாள். இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு புதிய பாதையை திறக்க போகிறார். ஒரு நீரூற்றை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்க அங்கலாய்ப்பெல்லாம் கர்த்தர் மாற்ற போறார். ஒரு மகிழ்ச்சியை கர்த்தர் தரப்போகிறார். இதிலெல்லாம் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறியோ, ஐயோ இந்த பாதையில் என்னால நடக்க முடியல, கடினமா இருக்கிறது, உபத்திரவத்தின் பாதை, நெருக்கமான பாதை, ஆண்டவரே என்னால முடியல, என்னால நடக்க முடியல, இடைஞ்சல் பண்ணுகிறார்கள் மனிதர்கள், என்னை நெருக்குகிறார்களே, நான் எங்க போவேன் ஆண்டவர், எனக்கு வழியே இல்லை, எனக்கு வாய்ப்பே இல்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்டு இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுக்க போகிறார். பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்க அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்கிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆகாருடைய அங்கலாய்ப்பை மாற்றின தேவன், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மன குமுறல்களை, அங்கலாய்ப்பை, வேதனையை, உபத்திரவத்தை மாற்றி ஒரு புதிய பாதையை திறந்து அவருடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாய் நீர் மாற்றப் போவதற்காய் ஸ்தோத்திரம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படியே ஆகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.